ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட one nought eight days complete ஆயிடுச்சு. I'm glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, non existence existence. So non existent எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இல்லாதவன்றதை அப்பப்போ வந்து குத்தி காட்டுவாங்க. இவங்கள்ட்ட ஒன்றும் இல்லை, அவங்கள்ட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேங்க, எதுவுமே நிரந்தரம் இல்லாத உலகில் வாழ்ந்துட்டுருக்கோம். இவங்ககிட்ட இல்லை அப்படின்னு இன்னைக்கு நினைக்கலாம், நாளைக்கு இவங்கள்ட்ட எல்லாமே இருக்கும். அப்போ உங்ககிட்ட எதுவுமே இருக்காது. இருக்கிறவங்கள்ட்ட பறிக்கிறதும் பறிக்கிறவங்கள்ட்ட இருக்கிறதும் இது வந்து இயல்பு. எதுவுமே நிரந்தரம் இல்லாத உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். இன்றைக்கி அவங்கக்கிட்ட இல்லை, நாளைக்கு இருக்கலாம். ஸோ அந்த நம்பிக்கையில் தான் எல்லோரும் ஓடிட்டுருக்கோம். ஸோ இல்லாதவங்க, நான் எக்ஸிஸ்டன்ட்ன்ற ஒரு இல்லாதவங்கன்றது அப்பப்போ நாம் வந்து குற்றச்சாட்டு வைக்கவே கூடாது. புரியுதுங்களா? அவங்கள முடிஞ்ச அளவுக்கு உழைப்பை கற்றுக் கொடுத்து முன்னுக்கு வர நாம் சப்போர்ட்டடாக இருக்கணும், ஆறுதலாக இருக்கணும். சந்தோஷத்தில் மிகப்பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷம் பண்ணி பார்க்குறது தான். இல்லாதவங்க இல்லாதவங்க இல்லாதவங்கன்னு அடிக்கடி இந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க, அதை விட்டுடுங்க. ஸோ கண்டிப்பாக இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா சிந்தித்து செயல்படுவாங்க. அவங்க எப்படி அடுத்த கட்டத்தை மூவ் பண்ணுறது, ஆறுதலான ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டராக நீங்கள் ஒரு ஒரு மனிதனுக்கு எடுத்து சொல்லுங்கள். அதை விட்டுட்டு அவங்கள வந்து பார்த்திங்கன்னா டீமோட்டிவேஷன் பண்ணிடாதீங்க. இல்லாதவங்க இல்லாதவங்க இல்லாதவங்க, அந்த இல்லாதவங்களாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு தன்மானம்னு ஒன்று இருக்குங்க. ஸோ அதை வந்து யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் share பண்ணுங்கள். ஸோ வந்து இந்த உலகத்தில் நாம் எதையுமே கொண்டு போக போகிறதில்ல. இருந்த இடத்துல அப்படியே இங்கேயே விட்டு சென்று போக போகிறோம். நம்ம உடல் முழுவதும் இங்கேயே தான் இருக்க போகுது. இங்கேயே எரிச்சிருவாங்க, புதைச்சிருவாங்க. நம்மளுடைய உயிர் மட்டும்தான் ஆத்மாத்மா, அதை மட்டும்தான் எடுத்துகிட்டு போவார் யம தர்மர். ஸோ அதனால் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. எதுவுமே எடுத்துகிட்டு போகாத அந்த உலகத்தில், நிரந்தரம் இல்லாத அந்த உலகத்தில் இல்லாதவங்க இல்லாதவங்கன்னு அடிக்கடி சொல்லக்கூடாது. இருக்குது இருக்குதுன்னு தான் சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, ஒரு வீட்டில் ஒரு சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னு வச்சுங்க, இல்லைன்னு சொல்லக்கூடாது. சர்க்கரை காலியாக இருக்குது, மிளகாத்தூள் காலியாக இருக்குது, இருக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். இல்லை இல்லை என்றது சொல்லக்கூடாதுன்றது ஐதீகம். ஸோ அது எப்படி சொல்லணும்னா, வீட்டில் ஒரு பொருள் இல்லைன்னா எப்படி சொல்லணும்னா, இன்றைக்கி என்னோடய வீட்டில் சர்க்கரை காலியாக இருக்குது, ஸோ இன்றைக்கி மிளகாத்தூள் எங்கள் வீட்டில் காலியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் வீட்டில் இல்லைங்க மிளகாத்தூள், எங்கள் வீட்டில் வந்து சர்க்கரை இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடாதான். இந்த இல்லைன்றதை சொல்லக்கூடாது, இல்லாதவன்றதையும் குத்தி காட்டக்கூடாது. இன்றைக்கி உங்ககிட்ட இல்லாமல் இருக்கலாம், நாளைக்கு வந்து டாப் மோஸ்ட்டில் நீங்கள் முன்னுக்கு வந்துடலாம். ஸோ இருக்கிறவங்கள்ட்ட பறிக்கிறதும் பறிக்கிறவங்கள்ட்ட இருக்கிறதும் இது வந்து மாறி மாறி வரும். எதுவும் நிரந்தரம் இல்லாத உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். எதையும் இந்த உலகத்துலேருந்து நாம் எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாது. நல்லா சிந்தித்து செயல்படுங்க. இவ்வுலகில் பெறப்பட்ட அனைத்தும் உலகிலேயே விட்டு சென்று தான் நாம் தனியாக தான் போக போகிறோம்.
தனியாக வந்தோம், தனியாக தான் போவோம். வீதி வரை உறவு, வீடு வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. இதுதான் உண்மையானதுங்க. அந்த காலத்துல பாடல் வரிகளை எல்லாமே எழுதுறாங்க. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பாடல் மூலியமாக தத்துரமாக எழுதியிருக்காங்க. கற்றால காட்டு வழி, கண்ணுப்பட்டி ரோட்டு வழி, வண்டி கட்டி போறவளே, வாக்கப்பட்டு போறவளே, வண்டி மாடி முன்னே வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா. ஸோ பாடல் வரியில தத்துவமாக எழுதியிருக்காங்க. அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை அடிமை இல்லை, நம் காலம் மாறி போனாலும் கண்ணீர் மிச்சம் இல்லையே, காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு. ஸோ நாளை என்றும் நாளை என்றும் நம்பிக்கை என்று உண்டாச்சு, அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை அடிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டெல்லாம் பார்க்கும்போது ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அர்ஜுனனின் வில்லு, ஹரிச்சந்திர சொல்லு, இவனோட தில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரிகள் இருக்கு இல்லைங்களா, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு லைஃப் ஸ்டைலையும் ஒவ்வொன்று இருக்குங்க. ஸோ மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். எதுக்காகவும் யாருக்காகவும் உங்களை இழந்துடாதீங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye bye, see you later guys.